இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது thanjavur மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகில் அமைந்துள்ள திருச்சிற்றம்பலம் அருள்மிகு பெரியநாயகி தாயார் உடனுறை புரதானவனேஸ்வரர் ஆலயம். சிவனடியார்கள் அடிக்கடி சொல்லும் ஒரு வார்த்தை திருச்சிற்றம்பலம். இதனை அடியார்கள் தேவாரம் ஓதுவதற்கு முன்பும் முடிவிலும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிவிட்டு தொடங்குவதும் முடிப்பதும் மரபு. அந்த திருச்சிற்றம்பலம் என்ற வார்த்தையில் இந்த ஊர் பெயரே அமைந்துள்ளது. இந்த ஊருக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள தொடர்பை குறிப்பிடும். சிறிது காலம் காடுகளில் வாழ்வதும் ஒரு சிறந்த வாழ்க்கையின் ஒரு பகுதி என்பதனை சிவபெருமான் அனைவருக்கும் வலியுறுத்த விரும்பினார். எனவே சக்தியுடனும் முனிவர்கள் மற்றும் தேவர்களுடனும் இந்த ஆலயம் அமைந்துள்ள பகுதியான காட்டுப்பகுதிக்கு வந்து ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபட்டார். அதே காலத்தில் அசுரன் ஒருவன் சிவபெருமானாலோ அல்லது சிவனின் வாரிசுகளாலோ மட்டுமே அழிக்க முடியும் என்ற வரம் பெற்று வாழ்ந்து வந்தான். சிவபெருமான் தியானத்தில் இருப்பதனை அறிந்த அசுரன் அதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தேவர்கள், ரிஷிகள் மற்றும் அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்த ஆரம்பித்தான். சிவபெருமான் தியானத்தை கலைந்தால் எழுந்தால் மட்டுமே அந்த அசுரனை கட்டுப்படுத்த முடியும் என்ற நிலையில் அவரின் தவத்தை கலைத்தால் அவரது கோபத்திற்கு ஆளாக வேண்டும் என்று அனைவரும் பயந்தனர். பின்னர் மன்மதனை அனுப்பி அவரது மன்மத அம்புகளை அவர் மீது ஏவச் செய்தனர். ஆரம்பத்தில் மறுத்த மன்மதன் உலக நன்மைக்காக அவர் தனது மலர் அம்புகளை ஏவி சிவபெருமானின் தவத்தை கலைத்தார். மன்மதனின் அம்புகள் பூக்களால் ஆனவை. அந்த அம்புகள் விழுந்த இடம் பூவனம் என்று பெயர் பெற்றது. தனது கண்களை கோபத்துடன் திறந்த சிவபெருமான் அம்பு வந்த திசையை கோபத்துடன் பார்த்தார். அவரது கோப பார்வையில் வெப்பம் தாங்காமல் மன்மதன் எரிந்து சாம்பலானார். மன்மதன் எரிக்கப்பட்ட இடம் மதன் பட்டவூர் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. பின்னர் அனைத்து ரிஷிகளும் சிவபெருமானின் காலடியில் விழுந்து மன்மதன் ஏன் அவ்வாறு செய்தார் என்று விளக்கி அவருக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டினார். மன்மதனின் மனைவி ரதிதேவியும் சிவபெருமானிடம் வேண்டி பின்னர் மன்மதனை உயிர்ப்பித்தார். மன்மதனின் உயிருக்காக பால் சிந்தப்பட்டது. அதன் இடம் இன்றும் பாலத்தெளி, அதாவது மன்மதனின் உயிருக்காக பால் தெளிக்கப்பட்ட இடம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வை குறிக்கும் விதமாக இந்த பகுதியில் மட்டுமல்லாது தமிழகம் எங்கும் அனைத்து பகுதிகளிலும் மன்மத விழாவை kaaman pandigai அல்லது காமன் கோட்டல் என்ற பெயரில் கொண்டாடுகின்றார்கள். நாளடைவில் இந்த விழா காமன் தீ என்றும் kamandi பண்டிகை என்றும் மருவியது. இந்த நிகழ்வு இந்த பகுதியில் நடந்ததென என்பதை ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக இந்த பகுதியிலுள்ள ஊர்களின் பெயர்கள் பாலத்தெளி, பூவனம், மதன் பட்டவூர் என்ற ஊர்கள் இந்த ஊரை சுற்றி அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
kaaman pandigai ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் அமாவாசை முடிந்து மூன்றாம் நாள் தொடங்கி வளர்பிறையில் கொண்டாடப்படுவது வழக்கம். சுமார் பதினைந்து நாட்கள் தொடர்ச்சியாக நடக்கும் நிகழ்வானது kaaman pandigai திடல் அல்லது kaaman pandigai திட்டு என்று வழங்கப்படும் பொது இடத்தில் கொண்டாடப்படுகிறது. பாட்டும் நடனமும் கலந்த குழுவாக காமன் கூத்தை நிகழ்த்துவார்கள். முதலில் கோவில் அருகிலோ அல்லது தெரு முனையிலோ ஒரு சிறிய இடத்தை தேர்வு செய்து நான்கு கால்கள் நிறுத்தி மன்மதனுக்காக பந்தல் அமைப்பார்கள். பின்னர் மன்மதனை சிவன் எரித்த நிகழ்வினையும் உயிர்ப்பித்த நிகழ்வினையும் இங்கு பிரதிபலிக்கும் வகையில் கொண்டாடப்படுவதே இந்த பண்டிகை ஆகும். இந்த விழா இலங்கையில் கூட மலைப்பகுதிகளில் கொண்டாடப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த ஆலயத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் யமதர்ம ராஜா தனி ஆலயத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றார். ரதி தேவியின் வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் யமதர்மனிடம் மன்மதனை உயிர்ப்பிக்க கூற, அப்பொழுது யமதர்மன் தனக்கு அளிக்கும் பணி மட்டுமே கொடுத்திருக்க உயிர்ப்பிக்கும் பணியை செய்ய தனக்கு அருளும்படி வேண்டினார். பின்னர் மன்மதனை இந்த தலம் இருக்கும் இடத்தில்தான் உயிர்ப்பித்தார். அந்த இடத்தில்தான் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. நேரமின்மை காரணமாக நாம் அந்த ஆலயத்திற்கு செல்ல இயலவில்லை. மற்றுமொரு வீடியோவில் விரிவாக அந்த யமதர்ம ராஜா ஆலயத்தை காணலாம். நீங்கள் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் என்ற பட்டனை அழுத்தி அதன் பெல் பட்டனையும் அழுத்தவும். உங்களுக்கு நாங்கள் புதிய வீடியோக்கள் பதிவிடும் பொழுது தகவல்கள் வரும். இந்த யமதர்ம ராஜா ஆலயத்தில் தினமும் யமகண்ட நேரத்தில் யமதர்மனுக்கு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. யமதர்மனை இங்கு வழிபடும் பக்தர்கள் நேருக்கு நேராக நின்று வணங்குவதில்லை என்கின்றார்கள். இத்தல யமதர்மனையும் ஒரு நீதிபதியாகவே கருதி பக்தர்கள் வழிபடுகின்றார்கள். இவரை வணங்கினால் நமக்கான நீதி உடனடியாக கிடைக்கும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த பகுதியில் நடைபெறும் திருமணம், வளைகாப்பு போன்ற எந்த மங்கள நிகழ்வாக இருந்தாலும் அதற்கான பத்திரிகையை யமதர்மனின் காலடியில் சமர்ப்பித்து வழிபட்டு வாங்கிச் செல்கின்றார்கள். இந்த ஆலயத்தில் படிக்கட்டுதல் என்ற வழிபாடு பிரசித்தம். நியாயமாக சம்பாதித்து காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்க அது பற்றி ஒரு பேப்பரில் எழுதி யமதர்மன் பூஜித்து இங்குள்ள சூலத்தில் கட்டிவிடுகிறார்கள். விரைவிலேயே அதற்கான பலனை அந்த மக்கள் அனுபவிப்பதாக சொல்லப்படுகிறது. நீண்ட ஆயுள் கிடைக்க, மரண பயம் நீங்க, திருமண தடை அகல என்று இங்கே வந்து வழிபடுபவர்கள் எண்ணிக்கை ஏராளம். இந்த திருச்சிற்றம்பலம் புரதானவனேஸ்வரர் ஆலயத்தில் காணப்படும் மற்றொரு மகிமை, பெரியநாயகி தாயார் கருவறைக்கு அருகில் அமர்ந்துள்ள விநாயகரை பிரார்த்தனை செய்வோர் விநாயகரின் இரு காதுகளிலும் பூக்களை சொருகி வைத்து வேண்டுகின்றனர். பிரார்த்தனை நிறைவேறுமாயின் விநாயகரின் செவி துவாரங்களில் சொருகப்பெற்ற பூக்கள் உள்ளே இழுத்து கொள்ளப்படுகிறது. இதனால் இந்த தல விநாயகர் பூ விழுங்கி விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார்.
நீங்கள் நினைத்த காரியம் உடனே நடக்கும் என்றால் உடனே இழுத்து கொள்ளும் என்றும், இல்லை என்றால் நீண்ட நேரம் ஆகும் என்றும் இந்த ஆலய அர்ச்சகர் தெரிவித்தார். நாம் இந்த விநாயகரின் காதுகளில் பூ வைத்த பொழுது சற்று உள்ளே சென்றது. ஆனால் முழுதும் உள்ளே செல்ல நேரம் எடுத்ததால் நாம் முழு வீடியோவும் இங்கே பதிவிட இயலவில்லை. அதே போல உள்பிரகாரத்தில் மகா கணபதி தன் தும்பிக்கை முகத்தை வடக்கு புறமாக தலை சாய்த்து வித்தியாசமான முறையில் காணப்படுவது ஒரு அபூர்வமான தோற்றம் ஆகும். மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், தட்சிணாமூர்த்தி, சப்த கன்னியர்கள், சண்டிகேஸ்வரர், லிங்கோத்சவர், பிரம்மன், துர்க்கை, ஆஞ்சநேயர், பைரவர், சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள் என பல்வேறு கடவுள்களையும் இங்கு நாம் தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் வில்வ மரம் ஆகும். இந்த ஆலயமானது திருமண தடை அகற்றும் பரிகார தலமாக திகழ்கிறது. அன்னை தன்னை வழிபடுபவர்களுக்கு குழந்தை வரம் மற்றும் நோய் நிவாரணம் வழங்கி அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயத்தில் வருடந்தோறும் திருமணம், காதுகுத்து, நிச்சயதார்த்தம் போன்ற சுப காரியங்கள் நடந்த வண்ணம் உள்ளதை காணலாம். இங்குள்ள நடராஜர் அம்பலத்தாடுவார் என்று குறிப்பிடப்படுகிறார். இங்கு பிரதோஷ வழிபாடு, சிவராத்திரி, வைகாசி விசாக பன்னிரண்டு நாட்கள் திருவிழா, மாசி மகம், தமிழ் வருடப்பிறப்பு போன்ற விழாக்கள் சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு பனிரெண்டு மண்டகப்படிதாரர்கள் என்று சொல்லப்படும் சுற்று வட்டார பகுதியில் வசிக்கும் கிராம மக்கள் இதனை எடுத்துச் செய்கின்றார்கள். இந்த ஆலயமானது பாண்டிய மன்னர்கள் கால கட்டிடக்கலை பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் முன்மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை போன்றவை உள்ளன. இங்கு பாண்டியர்கள், சோழர்கள், நாயக்கர்கள் கால கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இங்கு காணப்படும் கல்வெட்டுக்களில் பாண்டிய மன்னன் இரண்டாம் வரகுண பாண்டியனின் கல்வெட்டு மிகவும் பழமையானது ஆகும். இதன் காலம் கிபி எட்நூத்தி எழுபத்தி எட்டு ஆகும். இக்கல்வெட்டு எழுத்துக்கள் மிகவும் சேதமடைந்துள்ளது என்ற பொழுதிலும் இந்த மன்னன் பெயரும் ஊரின் பெயரும் தெளிவாக உள்ளது. முதலாம் பராந்தக சோழன், முதலாம் ராஜராஜன் கல்வெட்டுகளும் இங்கு காணப்படுகிறது. இந்த ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலிருந்து அறந்தாங்கி செல்லும் சாலையில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அருகில் உள்ள ரயில் நிலையம் பட்டுக்கோட்டை அல்லது பேராவூரணி. அருகில் உள்ள விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. மிகப்பெரிய புராண நிகழ்வு நடந்த இந்த ஆலயம் இன்னும் சிறப்பாக அறநிலையத்துறையால் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் வேண்டுகோள். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் இந்த ஆலயத்திற்கு சென்று சிவன் மற்றும் அம்பாள் அருள் பெற்று வாருங்கள். நன்மைகள் யாவும் விளையட்டும். ஓம் நமச்சிவாய.